டயர் மாதிரி தான் போட்டாங்க.
மைசூர் போகும் வழி மண்டியா, அங்கே வந்து இது ஒரு பஸ் ஸ்டாப். இது வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இது வந்து ரொம்ப இவ்வளோ பெரிய டயர் வச்சு அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த ரொம்ப நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்குள்ள.
ஆ சொல்லு.
ஒரு பஸ் ஸ்டாண்டை வந்து ஒரு டயர் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த மண்டியாவில் என்னென்னா பெரிய பெரிய நம்ம நடிகர் அம்பரீஷ் அவருடைய சொந்த ஊர், விஷ்ணுவர்தன் அவருடைய சொந்த ஊர், தேவகவுடா முன்னாள் பிரதம மந்திரி, அப்புறம் இவங்க குமாரசாமி முன்னாள்
சரி. எத்தனை?
முதலமைச்சர், இப்போ மத்திய அமைச்சராக இருக்காங்க. ஒரு சினிமா தயாரிப்பாளர் அவர். ரொம்ப மிக மிகப்பெரிய இவங்கெல்லாம் இங்கே இருந்தவங்க. மைசூர் வந்து இந்த மாண்டியா வந்து பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாண்டியாவிலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நிறைய பெரிய அந்த டேமுக்கு உண்டான இது வரும். மைசூர் டேமுக்கு உண்டான போகும் வழி இருக்குது. சிறப்பான ஒன்று இது, அருமையான ஒரு இது படம். இது எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள்.